சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்களை அக்யூரேட்டாக பண்ணி முடிக்க முடியும். யாருனாலையும் அப்படி பண்ண முடியாது. தெள்ளன் தெளிவாக இன்றைய நாள் ஒரு காரியத்தை முடிக்கணும்னா அது உங்ககிட்ட தான் கொடுக்கணும். அமேசிங்கான நாள். இந்த மாதிரி நாட்களில் செயல்திறன் 100% இருக்கும். ஒரு 3 பேர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து இது சீக்கிரம் யார் பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு கேட்டால் இந்த நாள் சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் முதல் ஜெயிக்கும். சுக்கிரன் நட்சத்திரத்தில் சந்திரன் செல்கிறது அப்படின்னாவே கண்டிப்பாக இயற்கை நமக்கு சாதகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் ஹெல்த் நல்லாயிருக்கும். ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஹெல்த் நல்லா இருக்க முடியும். சுக்கிரனே தோஷமாக இருக்குது அப்படின்னா எப்பவுமே ஹெல்த் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். மாறி மாறி ஹெல்த் பிரச்சனை. ஒருவேளை ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பிரச்சனையாக இருக்குன்னா அந்த வரக்கூடிய பெண்ணுக்கு எப்பவுமே உடம்பு பாதிப்புகள் கொடுத்துட்டே இருக்கும்னு சொல்லலாம். அப்போ மருந்து மாத்திரை போட்டுட்டே இருக்கணும். இன்னொன்று சந்தோஷமே இருக்காது, எப்பவுமே ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கும். அதே சுக்கிரன் நட்சத்திரத்தில் சந்திரன் இந்த நாள் சஞ்சாரம் செய்கிறதுனால செவ்வாய் கேது சேர்றதுனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு நற்செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். ஈவினிங்குள்ளே வரும். அது யாரோட நற்செய்தி வேணால் இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டோட நற்செய்தியாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு நற்செய்தியாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 100% ஒரு குஷியான ஒரு செய்தி வெயிட்டிங் அப்படின்னு சொல்லலாம். அமோகமாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் பவானி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.